அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வழக்கில் பார்த்தீங்கன்னா நீதி, நேர்மை, உண்மை இவைகளுக்கு உண்மையான சொல்லு அப்படின்னா நம்ம மூத்த வழக்கறிஞர் ரத்தன் ஐயா, சங்கரசுப்பு சார், பாப்பா மோகன் ஐயா இவர்களை தான் நம்ம சொல்லலாம். இப்போது ரத்தன் ஐயாவும் சரி, சங்கரசுப்பு சாரோ, பாப்பா மோகன் சார், இவங்க மூணு பேர்த்தையுமே நான் கடந்த இரண்டு வருஷ காலமாக அவங்க கூட பயணிச்சிட்டு இருக்கேன். எத்தனையோ பேர் என்ன மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு அவங்க வந்து வழக்கு நடத்துகிறாங்க. பணபலம் படைத்த பண முதலைகளை எதிர்த்து நீதி, நேர்மை, உண்மை அப்படின்னு நீதிக்காக போராடக்கூடியவங்க தான் இவங்க மூணு பேருமே. அதே போல் அவங்களுடைய குணநலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எந்த ஒரு கருத்து சொன்னாலும் பொறுமையாக நிதானமாக கேட்பாங்க. தன்னுடைய தொழிலை வந்து அடுத்தவங்க கற்றுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ளார கிடையவே கிடையாது. இதே போல் இன்னும் எல்லாரும் வந்து கற்றுக்கிட்டு எங்களை மாதிரி நீங்களும் வந்து எத்தனையோ ஏழைகளுக்கு பணியாற்றணும், உண்மைக்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் உறுதுணையாக இருக்கணும், பண முதலைகளை கண்டு நம்ம பயப்படக்கூடாது, அப்பாவிகளை உயிர்களை பழி வாங்கின அவனுங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச அத்தனையும் தன்னுடைய வழக்கறிஞர்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை ஏதாவது ஒன்று சந்தேகம் கேட்டால் கூட பொறுமையாகவும் நிதானமாகவும் பக்குவமாகவும் எடுத்து சொல்லக்கூடியவர்கள் தான் இவங்க. இவங்களை பற்றி இன்னும் நம்ம எத்தனையோ சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாங்க. இப்போது ரத்தனாய்யா கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ந்து கண்ணகி முருகேசன் வழக்கில் பயணித்து பதினேழு வருஷ காலமாக பயணித்து நீதியை நிலைநிறுத்தியிருக்காரு அப்படின்னு நம்ம பெரும் மகிழ்ச்சியோட சொல்லலாம். அதில் ஐயாருக்கு எத்தனையோ இடையூறுகள்லாம் வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அதே போல தான் இப்போ சங்கர் சுப்பு சாரும் நம்ம ஐயா தோழர் பாப்பா மோகன் ஐயா அவர்களும், சங்கர் சுப்பு சார் தான் நம்ம வழக்கில் எப்படி ஃபஸ்ட்டு கேஸ் எடுத்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு டாக்டர் வேணும் அப்படின்னு கேட்டு தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரோ, கோகுல்ராஜ் வழக்குலையும் ஃபஸ்ட்டு சங்கர் சுப்பு ஐயா கிட்ட தான் போச்சு. அவர் தான் செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு டாக்டர் வாங்கி கொடுத்தாரு. அந்த டாக்டர் மூலயமா தான் பல உண்மைகள் வெளிவந்தது. அந்த கேஸுக்கு வந்து நம்ம ஐயா தான் தோழர் பாப்பா மோகன் தோழர் தான் ஸ்பெஷல் பிபியாக வந்து நீதியை நிலைநிறுத்தியிருக்காரு, குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காரு. இதில் ஐயா பாப்பா மோகன் ஐயாவும் நம்ம சங்கர் சுப்பு சாரும் இணைந்து தான் நீதியை நிலைநிறுத்தியிருக்காங்க. அதே போல தான் இப்போ பாப்பா ஸ்ரீமதியோட வழக்குலையும் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக நீதியை நிலைநிறுத்தி குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வாங்கி தருவாங்க அப்படிங்கிறதுல நம்ம எந்தவித அச்சமும் இன்றி நம்மளுடைய நீதிக்கான பயணத்தில் நம்ம அவங்க கூட தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கலாங்க.
நம்ம இந்த ரெண்டு வருஷ காலமாக பார்க்கக்குள்ள எத்தனையோ வழக்குகளை என்ன மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு ஐயா பாப்பா மோகன் ஐயா அவர்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்மலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணக்குள்ள கையை வலிக்குது காலை வலிக்குதுன்னு அடுத்த நேரம் நம்ம படுத்துக்கிறோம். ஆனால் ஐயாவை வந்து நான் பார்த்துருக்கேன். இப்போ இன்னைக்கு இங்கே ஒரு வழக்குக்கு வருவார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நாலு மணி நேரம் பயணிக்கக்கூடிய ட்ராவலாக இருந்தாலும் அங்கே பாஸ் அவர் வாங்கி வச்சுக்கிட்டு அங்கேயும் போவார், சலிக்கவே மாட்டார். ஐயாவுக்கு நீதி புதைக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் ஒரு நாளிலேயே நாலு வழக்கு மூணு வழக்கு அப்படிலாம் போயிட்டு, அதுவும் ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் சோர்வு அடையாமல் நீதிக்கு உண்மைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. ஐயா வந்து அயராம ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பெருமையோட சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ஐயாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஐயா தோழர் பாப்பா மோகன் ஐயாவுக்கு திருமண நாள். உங்களுடைய சார்பிலையும் நானும் சேர்ந்து மனசார ஐயாவுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லுவோங்க. ஐயா இதே போல பல திருமண நாட்களை காண வேண்டும் அப்படிங்கிறது நம்ம மனசார வாழ்த்துவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாயா போன கடவுள் வந்து நம்ம தங்கம் ஸ்ரீமதியோட ஆயில வந்து பாதியிலே எடுத்துக்கிட்டாரு. ஆனால் அந்த கடவுளுக்கு வந்து உண்மையிலே மனசு ஒரு பெரிய மனசு இருக்கு அப்படின்னா நம்ம தங்கம் ஸ்ரீமதியோட ஆயுள மீதி ஆயுள ஐயாவுக்கு கொடுத்து ஐயா பல்லாண்டு இந்த பூமியில வாழணும் அப்படிங்கிறத அந்த கடவுள்கிட்ட நம்ம ஒரு கோரிக்கையா வைப்போங்க. கண்டிப்பா பெரிய ஒரு வேண்டுதலைன்னா கடவுள்கிட்ட ஸ்ரீமதியோட மீதி ஆயுள ஐயாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட ஒரு பெரிய கோரிக்கையாவே வைப்போங்க. ஐயா பல்லாண்டு வாழணும், இதே போல பல திருமண நாட்களை கொண்டாட வேண்டும் அப்படின்னு ஐயாவுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் உங்க சார்பிலையும் என் சார்பிலையும் சேர்ந்து சொல்றேங்க. அதாவது வழக்கறிஞர்கள் அப்படின்னாலே பணத்தை வாங்கிக்கிட்டு தான் ஃபர்ஸ்ட் கேஸ்குள்ளார வருவாங்க. ஆனால் நம்ம வழக்கில் பார்த்தீங்கன்னா ரத்தன ஐயாவும் இது வரைக்கும் ஒத்த ரூபா கூட என்கிட்ட இருந்து வாங்கினதே இல்லை. அவரோட காசை போட்டு தான் அவர் செலவு பண்ணிட்டு எங்கேயா இருந்தாலும் போவார், தங்குவார், இருந்தார். அதே போல தான் சங்கர் சுப்பு சார்கிட்டையும் நாங்கள் போனோம்னா இது வரைக்கும் அவர் வாயால் எங்ககிட்ட ஒத்த ரூபா கேட்டது கிடையாது. நம்ம தோழர் பாப்பா மோகன் ஐயாவும் அப்படிதான். அதுவும் இந்த இடத்துல இந்த விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. பாண்டிச்சேரியில ஒரு விழா நடத்துனாங்க. அந்த விழாவுக்கு எதர்ச்சியா ஐயாரை பார்க்கறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ கூட ஐயாவுக்கு வந்து அந்த மேடையில வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொகை உங்களுடைய பயண செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு எனக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து வருதாங்க நம்ம ஐயா தோழர் பாப்பா மோகன் ஐயா அவர்கள். இது போல மனசுலாம் யாருக்கு வரும்? வக்கீலுனாலே பீச புடுங்குறவங்க தான் அப்படின்னு தான் நம்ம எத்தனையோ படத்துல அங்கங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம யாரையும் குறிப்பிட்டு குறை சொல்லலை. ஆனா எனக்கு இருபத்தஞ்சாயிரம் பணம் கொடுத்து வருதாங்க நம்ம ஐயா பாப்பா மோகன் தோழர் அவர்கள். இப்படி ஒரு நல்ல மனசு படைச்சவர் தாங்க நம்ம ஐயா தோழர் பாப்பா மோகன் ஐயா அவர்கள். இந்த தருணத்தில் ஐயா அவர்கள் வந்து மீண்டும் உங்கள் சார்பிலையும் என் சார்பிலையும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.